Welcome to G K colony. காந்தியடிகளை பற்றின அனைத்து தகவல்களும் நமக்கு தெரியும்னு சொல்ல முடியாது. நான் சில தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காந்தி தன்னுடைய சுயசரிதையை முதல்ல குஜராத்தி மொழியில தான் எழுதினார். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அந்த சுயசரிதை வந்து தமிழில் சத்திய சோதனைன்ற பேரில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திரும்ப on autobiography the story of my experiments with truth என்ற பெயரில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. தமிழக அரசு காந்தியின் சிறப்பை போற்றும் வகையில் சென்னை கிண்டியில் காந்தி அருங்காட்சியகம் அமைத்து பெருமை சேர்த்தது. மதுரையில் ராணி மங்கம்மாள் காலத்தில் அமைக்கப்பட்ட கட்டிடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது முதல் காந்தி அருங்காட்சியகம் செயல்பட்டு வருகிறது. முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரி கரையில் காந்தி நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டு உள்ளது. சத்திய சோதனை இருபதாம் நூற்றாண்டின் நூறு சிறந்த ஆன்மீக நூல்களுள் ஒன்றாக உலக ஆன்மீகம் மற்றும் மத ஆணையத்தால் தேர்வு செய்யப்பட்ட புத்தகமாகும். மகாத்மா காந்தி நோபல் பரிசுக்கு ஐந்து முறை பரிமுறை பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். ஆனால் அவர் தேர்வு செய்யப்படவில்லை. காரணம், அவருடைய கொள்கை நோபல் பரிசு கமிட்டிக்கு திருப்தி அளிக்கவில்லை. காந்தி இறந்த இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு பிரிட்டன் அரசு காந்தியின் படம் பொறித்த தபால் தலை வெளியிட்டது. இது காந்திக்கே கிடைத்த மிகப்பெரிய பெருமை ஆகும். காந்தி இறக்கும்போது அவர் அணிந்து இருந்த உடை தற்போது மதுரை காந்தி மியூசியத்தில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவில் ஐம்பத்தி மூன்று நெடுஞ்சாலைகளுக்கும் வெளிநாடுகளில் நாற்பத்தெட்டு பெருஞ்சாலைகளுக்கும் காந்தியின் பெயர் சூட்டப்பட்டு உள்ளது. சில ரூபாய் நோட்டுகளில் மட்டுமே காந்தியின் படம் இருந்த நிலை மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்கு பிறகு அனைத்து ரூபாய் நோட்டுகளிலும் காந்தியின் புகைப்படம் இடம்பெற்றுள்ளது. காந்தியின் பிறந்தது, இந்தியா சுதந்திரம் பெற்றது, அவர் இறந்தது அனைத்தும் வெள்ளிக்கிழமையே. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஐநா சபை காந்தி காந்தியடிகளின் பிறந்த நாளை சர்வதேச அமைதி தினமாக கடைபிடித்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு டைம்ஸ் ஆஃப் மேகசின் என்ற நியூஸ் பேப்பர் காந்திக்கு மேன் ஆஃப் the year என்ற பட்டம் கொடுத்து கௌரவித்தது. கோபாலகிருஷ்ண கோகலே என்பவரை காந்தி தனது அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார். மகாத்மா காந்தி மறைந்த நாளான ஜனவரி முப்பதாம் தேதியை தியாகிகள் தினமாக நாம் கடைபிடித்து